அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கேஎஃப்சி சிக்கன் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து விங்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கேஎஃப்சி சிக்கன் எலும்பு கறி அல்டிப்பொலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் வந்து கால் கிலோ மைதா எடுத்திருக்கேன். அந்த மைதாவில் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். இது நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம பெரட்டி வைப்போம்ல, அதே மாதிரி சிக்கனை நான் பெரட்டி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் கம்மியாக போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ அது ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாவில் நம்ம பெரட்டி வச்சுக்கலாம். லைட்டாக பெரட்டினா போதும். அடுத்த தாட்டி பெரட்டும் போது நல்லா பெரட்டுவோம். இப்போ அந்த ஐஸ் தண்ணியில் பெரட்டி வச்சுருக்கிறத ஐஸ் தண்ணியில் ஒரு ரெண்டு செகண்ட் முக்கிட்டு நம்ம இப்போ அந்த மாவுலேயே போட்டுக்கலாம். போட்டு நான் பிசைகிறத பாருங்கள். அந்த மாதிரி பிசைஞ்சால் தான் உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக வரும். கேஎஃப்சி சிக்கன் மா ஸ்டைல்லே சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி தான் பிசையணும். நான் பவுலில் போட்டிருக்கனால எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் பிளேட்டில் மாவு போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக பெரட்டலாம். பெரட்டி ஒவ்வொன்றா நீங்கள் அடுக்கி வச்சுட்டு நீங்கள் பொரித்து எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் சிக்கனு. அப்போ தான் அந்த லேயர் லேயராக பொரித்து எடுக்கும் போது வரும். அதே ஷேஃபில் வரும். இது எல்லாத்தையும் அதே மாதிரி செஞ்சுட்டு இப்போ பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் குடிக்காமல் நல்லா பொரிஞ்சு வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் கேஎஃப்சி சிக்கன் செம்ம சூப்பராக போடலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.